அமைதியான கிராமம் அது. அங்கே முல்லா நஸ்ருதீன் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு விசித்திரமான மனிதர். சில சமயங்களில் அவர் சுத்த பைத்தியக்காரனைப் போலச் செயல்படுவார். ஆனால் பல சமயங்களில் அவரின் வார்த்தைகளுக்குள்ளும் செயல்களுக்குள்ளும் ஆழமான ஞானம் மறைந்திருக்கும். கிராம மக்கள் அவரை நேசித்தார்கள், சில சமயங்களில் வெறுத்தார்கள். ஆனால் பெரும்பாலும் அவரை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு மாலை நேரம் சூரியன் மறைந்து இருள் பரவத் தொடங்கியது. கிராமத்து தெருவிளக்குகள் மஞ்சள் ஒளியை பரப்பத் தொடங்கின. அப்போது ஒரு காட்சியை பார்த்து கிராம மக்கள் ஆச்சரியப்பட்டனர். முல்லா நஸ்ருதீன் ஒரு தெருவிளக்கின் கீழே தரையில் மண்டியிட்டு அங்குமிங்கும் எதையோ தீவிரமாக தேடிக் கொண்டிருந்தார். அவர் முகத்தில் ஆழ்ந்த சிந்தனை இருந்தது. ஒரு கணம் கூட கண் எடுக்காமல் தரையை பார்த்துக் கொண்டிருந்தார். அவ்வழியே வந்த ஒரு கிராமவாசி இந்த விசித்திரமான காட்சியைக் கண்டு நின்றார். முல்லா அவர்களே, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எதை தேடுகிறீர்கள் இந்த இருட்டில? என்று கேட்டார் அந்த கிராமவாசி. முல்லா நிமிர்ந்து அந்த கிராமவாசியை பார்த்து பெருமூச்சு விட்டபடி பதிலளித்தார். நான் தொலைத்த என்னுடைய வீட்டுச் சாவியை தேடிக் கொண்டிருக்கிறேன். ஓ, உங்கள் சாவியா? அது முக்கியமானதே, நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று கூறிய கிராமவாசி முல்லா தேடும் இடத்தில் அவரும் குனிந்து தேடத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் மேலும் சில கிராமவாசிகள் அங்கே வந்து சேர்ந்தனர். முல்லாவும் அந்த ஒரு கிராமவாசியும் தெருவிளக்கு வெளிச்சத்தில் தரையை துழாவிக் கொண்டிருப்பதை பார்த்து விஷயத்தை விசாரித்தனர். தொலைந்தது சாவி என்று தெரிந்ததும் அவர்களும் உதவ முன்வந்தனர். இப்பொழுது 3-4 பேர் சேர்ந்து அந்த தெருவிளக்கின் கீழே சாவியை தேடிக் கொண்டிருந்தனர். சில நிமிடங்கள் கழிந்தன. எவ்வளவு தேடியும் சாவி கிடைக்கவில்லை. தேடிய கிராமவாசிகளில் ஒருவன் சற்று பொறுமையிழந்து கேட்டான். முல்லா அவர்களே, நீங்கள் சாவியை எங்கே தொலைத்தீர்கள் என்று சரியாகத் தெரிகிறதா? நாங்கள் இந்த இடத்தை நல்லாகத் தேடிவிட்டோம். இங்கே சாவி இருப்பதாகத் தெரியவில்லையே. முல்லா நிதானமாக எழுந்து நின்று தன் வீட்டை நோக்கி கையை நீட்டினார். அவருடைய வீடு அங்கிருந்து சற்று தூரத்தில் இருளால் மூடப்பட்டிருந்தது. நான் சாவியை அங்கே என் வீட்டுக்குள்ளே என் படுக்கை அறைக்குள் தொலைத்தேன் என்றார் முல்லா சர்வசாதாரணமாக. அவர் சொன்னதைக் கேட்டதும் கிராமவாசிகளுக்கு ஒரே அதிர்ச்சி. அனைவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அந்த முதல் கிராமவாசி தலையைச் சொரிந்தவாறே கேட்டார். என்னது, வீட்டுக்குள்ளேயா? நீங்கள் சாவியை உங்க வீட்டுக்குள்ளே தொலைத்தீர்கள் என்றால் ஏன் இங்கே இந்த தெருவிளக்கின் கீழே தேடுகிறீர்கள்? முல்லா நஸ்ருதீன் புன்னகைத்தார். அந்த மஞ்சள் விளக்கின் வெளிச்சத்தில் அவர் முகம் சற்று மர்மமாக தெரிந்தது. அவர் அமைதியாக பதிலளித்தார். அதுவா, என் வீட்டுக்குள்ளே ஒரே இருட்டாக இருக்கிறது. அங்கே தேட வெளிச்சமில்லை. ஆனால் இங்கே இந்த தெருவிளக்கின் கீழே நல்ல வெளிச்சமாக இருக்கிறது. அதனால்தான் இங்கே தேடுகிறேன். முல்லாவின் பதிலை கேட்டதும் கிராமவாசிகளுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சிலர் வாய்விட்டுச் சிரித்தனர். சிலர் முல்லாவின் பைத்தியக்காரத்தனத்தை நினைத்து தலையசைத்தனர். இன்னும் சிலரோ இந்த பதிலுக்குள் ஏதேனும் ஆழமான அர்த்தம் இருக்குமோ என்று யோசித்தனர்.
முல்லாவோ எதைப் பற்றியும் கவலைப்படவில்லை. அவர் சாவியை தேடுவதை நிறுத்திவிட்டு அவர்கள் முகத்தில் படர்ந்திருந்த வெவ்வேறு பாவனைகளை பார்த்துக் கொண்டு நின்றார். முல்லாவின் பதில் நகைச்சுவையாகத் தோன்றினாலும் சிலர் அதன் ஆழத்தை உணர்ந்தனர். நாம் பிரச்சனைகளை எங்கேயோ வைத்துக்கொண்டு தீர்வுகளை வேறு எங்கேயோ தேடுகிறோம். மன அமைதியை உள்ளே வைத்துக்கொண்டு வெளியே தேடுகிறோம். அங்கே வெளிச்சம் இருப்பதால் தேடுகிறோம். ஆனால் உண்மையில் தேட வேண்டிய இடம் இருட்டாக இருக்கிறது.